அது நம் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறதா? இல்லை இல்லையா? வெங்கடேஷ் வணக்கம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு டைமும் நம்ம வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறோம் இல்லையா? அந்த சிந்தனைகள் சரியாக இருக்கிறதா? பொருளாதாரத்தினுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் சரியாக இருக்கிறதா? நாம் யாரை நம்புகிறோமோ அவர்கள் நமக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறார்களா? நிச்சயமா இல்லையேங்க. நம்பிக்கைக்குரிய மனிதர்களை நாம பார்க்க முடியுதா? சொல்லுங்க. நாம எல்லார்ட்டையும் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமா இருக்கு. நாம உண்மையா இருக்கோம், அவன் பொய்யா இருக்கான். நண்பனா, ஃப்ரெண்ட்ஸா, உறவா? அப்போ உண்மைக்கு கிடைச்ச ஒரு பெரிய பரிசு என்னங்க? கேவலமான செயலாக இந்த உலகத்துல இருக்கு. நம்புறவனே நம்மளை கழுத்தறுக்கிறான். இது என்ன வாழ்க்கையானது கூட தோணுது இல்ல? அதுக்கடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் நம்மளை போலயே இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறது. நாம உண்மையா இருக்கோம். அப்ப இவர் உண்மையாக நட்பாக இருக்கிறார்களா? நம் மீது அன்பு வைத்திருக்கிறார்களா? நிச்சயமாக இல்லையே. இந்த உலகம் பொல்லாதது. என்னை மட்டுமல்ல, உங்களை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் யாருக்கு இருந்தாலும் இந்த உலகம் பொல்லாத திசையை நோக்கி பயணிக்குது. ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு மாறாக இருக்கிறது. எல்லோரையும் நம்பி விடலாமா? நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டார்களா அப்படின்னு எப்படி நம்ம எப்படி நம்புறது? ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒருவருக்கும் ஏழாம் இடமும் பதினொன்றாம் இடமும் ரொம்ப முக்கியம். ஏழாம் இடமும் பதினொன்றாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கிறதா? நண்பர்களால் நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை தந்துவிடும். நம்பித்தான் ஆகணும். ஏழாம் இடம் பாதகஸ்தானமாகவோ பதினோராம் இடம் பாதகஸ்தானமாக இருந்து அந்த கிரகங்கள் பாதகாதிபதியோடு சேர்ந்திருக்கிறதா அல்லது பாதக கிரகங்களோடு சேர்ந்திருக்கிறதா? நிச்சயமாக நண்பர்களை நம்பக்கூடாது. அதனால் நமக்கு இழப்புகள் தான் வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நிறைய இடங்களில் இந்த பாதிப்பினுடைய கட்டங்களை நாம் உணர முடிகிறது. நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நம்மால் பதில் சொல்ல முடிகிறது. அவங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, நான் உண்மையா இருந்தேன் சார், குடும்பத்துக்காக உழைச்சேன், என்னை பெற்ற அப்பா அம்மா கூட எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. நான் கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைகளை வளர்த்தேன், அவ்வளவு சிரமப்பட்டேங்கய்யா. கூலி வேலைக்கு போய் கொத்தனார் வேலை பார்த்து, விவசாய வேலை பார்த்து அவ்வளவு சிரமப்பட்டு இந்த பிள்ளைகளை வளர்த்தேன். இன்னைக்கு எவனுமே எனக்கு சோறு போடலை. அம்மா அப்பாங்கிற ஒரு பாசம் இல்லை, வெறுப்பா இருக்குல்ல. உண்மையிலேயே அது வருத்தத்துக்குரிய விஷயமா தானே இருக்கு.
நான் என்னுடைய நண்பன் உண்மையானவன் அப்படின்னு நான் நம்பினேன். என் மனைவி உண்மையானவள் அப்படின்னு நான் நம்பினேன். நான் சம்பாரிச்ச சொத்தை பூரா அவளுடைய பேருக்கு தான் சொத்து வாங்கினேன். என் நண்பனை நம்பி அவன் பேர்ல சொத்து வாங்கினேன். வெளிநாட்டில் இருந்தேன். இன்னைக்கு அவன் என்ன மாதிரி இல்லை சார், ஏமாத்திட்டான். அல்ல என் மனைவி என்னை மதிக்கலை, ஏன்னா என் பேர்ல எந்த சொத்துமே இல்லை, எல்லாம் அவன் பேர்ல இருக்கு. வசந்த், நகை அடமானத்துக்கு போய்கொண்டே உள்ளது, என்ன செய்வது? நம்ம பொதுவாகவே இந்த தங்க பொருள் தங்குவதில்லை அப்படிங்கிறதுக்கு நான் நிறைய விஷயங்கள் வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய பார்த்துருந்தால் கூட அப்பப்போ பார்த்துட்டு போயிடுவாங்க. இந்த வீடியோலாம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும், நிறைய மக்கள்கிட்ட போட்டு சேர்த்தா அவங்களும் பலனடைங்கிற எண்ணம் நினைக்க நமக்கு வேணும். தங்கம் தங்க மாட்டேங்குது. தங்கமே நம்ம வீட்டு இந்த குரு தங்கத்துக்கு காரக கிரகம் ஆறிலோ எட்டிலோ மறையும், பன்னெண்டுல கூட மறையலாம். ஆனா ஆறுல மறையிறது ரொம்ப கொடுமை. இந்த ஆறுல போய் இந்த குரு மறைந்தால் அடகு போகும். ஏன்னா அது நோய், எதிரி, கடனை நம்ம சேர்த்து வச்சு திருப்பவும் அடகுவோம், திருப்பவும் அடகு வைப்போம். அப்ப இந்த ஆறாம் இடத்தினுடைய அதிபதி யார், அதை நீங்க பார்த்துக்கணும். இந்த இடத்துல இந்த கிரகங்கள் எங்கே இருக்கு அதை பார்க்கணும். அதுக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ணா சரியா வரும், என்ன தெய்வத்தை கும்பிட்டா சரியா வரும். இடத்துல போயிருக்கிற போது இந்த குரு அடிக்கடி இந்த மாதிரி வர்றதுனால அடிக்கடி தட்சிணாமூர்த்திக்கு குருவுக்கு யாருக்காவது ஒருத்தர் உங்க ஊர்ல எந்த தெய்வம் இருக்கோ வீட்டில் அப்படியே கொண்டு போய் வைக்காம அதை எடுத்துட்டு வந்து பச்சை கற்பூரம் பன்னீர் ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சு அலசிட்டு அதுக்கப்புறம் காய வச்சு கொண்டு நீங்கள் பொருள் வச்சீங்கன்னா அடகு போகாது. வாழ்த்துக்கள். இப்போ நிறைய இடங்கள்ல நாம எல்லாருமே நம்ம போலவே இருக்காங்க.